வருகிற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதி நிலவரத்தெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சிதம்பரம் தொகுதியோட கள நிலவரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். சிதம்பரம் தொகுதியில பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா புவனகிரி, அரியலூர், குன்னம், ஜெயங்கொண்டம், சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில். இந்த தொகுதி எந்த கட்சிக்கு சாதகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல காங்கிரஸ் 5 தடவை இங்க ஜெயிச்சிருக்கு, பாமக 3 தடவை ஜெயிச்சிருக்கு, அதிமுக 2 தடவை ஜெயிச்சிருக்கு, திமுக 2 தடவை ஜெயிச்சிருக்கு, திமுக கூட்டணி 2 தடவை ஜெயிச்சிருக்கு. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரசுக்கு சாதகமான தொகுதியா இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கான இடமா இது மாறுச்சு. அதிமுக இல்லைன்னா திமுக இல்லைன்னா இதோட கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கிற தொகுதியா இது மாறிடுச்சு. இந்த தொகுதியோட எம்பியா இப்ப யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா திருமாவளவன் தான். திருமாவளவன் கடந்த 3 முறையா இந்த தொகுதியில போட்டியிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம 1999, 2005, 2009, 2014ன்னு தொடர்ச்சியா இந்த தொகுதியில வந்து போட்டியிட்டு வராரு. 2019ல நடந்த தேர்தலுமே வந்து இவர் அதிக வாக்குகளை பெற்று எம்பி ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாம வருகிற நாடாளுமன்ற தேர்தலுமே மறுபடியும் அவரே இந்த தொகுதியில் நிக்கிறது உறுதியாயிருக்கு. இவரோட சொந்த தொகுதின்றதுனால இவர் போட்டியிட்ட காலத்துல கண்டிப்பா 2வது இடத்தை பிடிச்சிருவாரு. அதிமுக பாஜக கூட்டணியை மீறி இவர் 2வது இடத்தை பிடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2009ல திமுக கூட கூட்டணி வச்சு ஜெயிச்சிருந்தாரு. 2014ல வெற்றி வாய்ப்பை இழந்தாலுமே 2019ல அதிக வாக்குகளை பெற்று ஜெயிச்சிருந்தாரு. அதனால இந்த தொகுதியில அவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குன்னே நம்ம சொல்லலாம். இந்த தொகுதியில திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தொகுதி 3 மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கு. பெரம்பலூர், அரியலூர், கடலூர் இந்த 3 மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கிறதுனால அரியலூர் பாத்தீங்கன்னா பாமகவிற்கு சாதகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம குன்னம், புவனகிரி இது ரெண்டுமே கூட பாமகவிற்கு சாதகமா இருக்கு. இது எல்லாமே திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு சிக்கல் தான். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி தலைவரா இந்த தொகுதிக்கு நிறைய விஷயங்களை முன்னெடுத்து பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு எம்பியா வந்து அந்த அளவுக்கு எதுவுமே செய்யல அப்படின்ற மாதிரி அந்த பகுதி மக்களால சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்படி இருந்தாலுமே இந்த தொகுதியில அவருக்கு கொஞ்சம் சாதகமா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா காட்டுமன்னார் கோவில்ல விசிகா எம்எல்ஏ தான் இருக்காரு. அடுத்ததா 2019 தேர்தலுடைய வாக்கு வித்தியாசம் பாத்தீங்கன்னா 2019ல திருமாவளவன் அவர்களோட வாக்கு சதவீதம் 5,00,229 வாக்குகளை வந்து பெற்றிருந்தாரு. அதிமுக வேட்பாளரான சந்திரசேகர் அவர்களுடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா 4,97,010 வாக்குகளை வந்து பெற்றிருந்தாரு. அமமுக வேட்பாளர் இளவரசன் வந்து 62,308 வாக்குகளை பெற்றிருந்தாரு. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சிவாஜோதி 37,471 வாக்குகளை பெற்றிருந்தாரு. அதுக்கப்புறம் நோட்டா பாத்தீங்கன்னா 15,535 வாக்குகளை பெற்றிருந்தது. திருமாவளவன் அவர்களுக்கும் சந்திரசேகர் அவர்களுக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் பாத்தீங்கன்னா 3,219 தான். அதே போல 2021ல திமுகவிற்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் ஓவராலா பாத்தீங்கன்னா திமுக 5,56,700 வாக்குகளை பெற்றிருந்தது. 5,56,316 வாக்குகளை பெற்றிருந்தது.
இவங்க ரெண்டு பேருக்குமான வாக்கு வித்தியாசம் பாத்தீங்கன்னா 384 தான். கடந்த காலம் ஃபுல்லாமே திருமாவளவன் தான் இந்த தொகுதியில நின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாம 2004ல பாமக ஜெயிச்சிருக்காங்க, 2009ல திருமாவளவன் ஜெயிச்சிருக்காரு, 2014ல அதிமுக ஜெயிச்சிருக்காங்க, மறுபடியும் 2019ல திருமாவளவன் தான் ஜெயிச்சிருக்காரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ வந்து மாறிக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி நம்மளால உறுதியா சொல்ல முடியல.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் யாரெல்லாம் நிற்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணியான விசிகா சார்பாக திருமாவளவன் அவர்கள் தான் வந்து நிற்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதிமுக சார்பாக சந்திரகாசன் அவர்கள் வந்து நிற்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. பிஜேபி சார்பாக கார்த்தியாயினி அவர்கள் வந்து நிற்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. நாம் தமிழர் சார்பாக ஜான்சி ராணி அவர்கள் வந்து நிற்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களுக்கும் சந்திரகாசன் அவர்களுக்கும் ஒரு கடுமையான போட்டி இருக்குன்னே சொல்லலாம். இந்த 4 பேரில் யார் வின் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.